அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்ன காக்கும் செந்தில் வடிவேலனே போற்றி. நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்ம மேஷ ராசிக்காரங்க எப்பவுமே மற்றவங்களுக்கு முன்னிலையில நிக்கணும்னு விரும்புவாங்க. எந்த ஒரு இடத்துலையும் எவ்வளவு பெரிய சவாலா இருந்தாலும் பயப்படாம தைரியமா செயல்படுவாங்க. இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் வேகமா வந்தாலும் அது பனிக்கட்டி போல சீக்கிரமா குளிர்ந்து விடுங்க. நான் தான் சிறந்தவன் அப்படிங்கிற ஒரு கம்பீரமான உணர்வு இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோட தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு முறை வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி குறி தவறாம பாயுமோ அதுபோல இவங்களும் ஒரு குறிக்கோளோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில நாங்க அனுபவிக்கிற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே ஒரு பெரிய அதிசயமா இருக்கு. இதுல நாங்க எப்படிமா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மேஷ ராசிக்கார நேயர்களே, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இதுவரை நீங்க சந்திச்ச அந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீர் போல மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நீண்ட காலமா இருந்த திருமண தடைகள் விலகி கெட்டி மேளம் கொட்ட போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்குனவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுதுங்க. குறிப்பா இந்த பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்த இழுபறி, கோர்ட் கேஸ்னு இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. மேஷ ராசிக்காரர்கள்.
மத்தவங்கள விட நாம சிறந்தவங்களா இருக்கணும்னு நினைக்கிறது முக்கியமல்லங்க. ஆனா நேற்றைய நிலையை விட இன்னைக்கு நாம சிறந்தவங்களா மாறி இருக்கோமா, அதுதான் உண்மையான மகத்துவம். இந்த ஜனவரி மாதம் உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான சந்திப்பு காலமா அமையப் போகுது. இந்த நேரத்துல சதுர்கிரக யோகம் மற்றும் ஏழரை சனியின் தாக்கம், இத பத்தி நாம விரிவா பார்க்க போறோங்க. உங்களுடைய ஆற்றலை, உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கர்மாவின் சிம்மாசனத்துல எப்படி அமர வைக்கிறது அப்படிங்கிற ரகசியத்தையும் இந்த வீடியோ பதிவுல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. தனுசு ராசியில கிரகங்களின் மகா மாநாடு நடைபெறுதுங்க. இதைத்தான் நாம சதுர்கிரக யோகம் அப்படின்னு சொல்றோம். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு முக்கிய கிரகங்கள் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை விழிப்படைய செய்யறாங்க. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்க உங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியின் மீது அதிக கவனம் செலுத்தணும். பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த ஆற்றல் மகர ராசிக்கு மாறும். அங்க ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறார். அதே சமயம் சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய பொறுமையையும் ஒழுக்கத்தையும் சோதிப்பார். ஜனவரி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். இது உங்க தொழில் வாழ்க்கையில ஒரு பெரிய திசை மாற்றத்தை ஏற்படுத்தும். ஜனவரி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு திட்டமிடும் நேரமாக இருக்கும். இந்த நேரத்துல செவ்வாயும் சூரியனும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்க ரொம்ப கடுமையா உழைக்கிற மாதிரி உணர்வீங்க. ஆனா அதுக்கான பலன்கள் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். அதனால ஜனவரி மாசம் எக்காரணம் கொண்டும் மனம் தளர வேண்டாம். உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் இந்த மாதம் நடக்கும். சுக்கிரன் பத்தாம் வீட்டுக்கு வந்த உடனே உங்க வேலையில பாராட்டுக்கள் குவிய ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலைச்சிருக்க போகுது. சூரியன் பத்தாம் வீட்டுல நுழையறதுனால அரசு சார்ந்த வேலைகள், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா மாறும். ஜனவரி மாதத்துல செவ்வாய் மகர ராசியில உச்சமடைகிறதுனால ருசக பஞ்சம புருஷ யோகம் அப்படிங்கிற ஒரு மகா யோகம் உருவாகுதுங்க. குறிப்பா இன்சூரன்ஸ், மருத்துவம், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா அமைய போகுது. ஆனா ஒரு விஷயம், உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்களிடத்துல உங்களுடைய அதிகாரத்தை காட்டுறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ராகு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத வழிகள்ல கூட பணம் வந்து சேரும். ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் சுக்ரன் கர்மஸ்தானத்துக்கு வரும்போது வருமானத்துல ஒரு நல்ல உயர்வு ஏற்படும். ஆனா ஜனவரி முடியிற வரைக்கும் யோசிக்காம செலவு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரலாம். அதனால சூதாட்டம், ஷேர் மார்க்கெட், ஊக வணிகத்துல ஈடுபடுறத தவிர்ப்பது ரொம்பவே புத்திசாலித்தனம்ங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்துல மூக்கு, காது, தொண்டை தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் உங்க உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. குளிர்ச்சியான பானங்கள், ஐஸ்கிரீம் போன்ற பொருட்களை தவிர்ப்பது உங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஜனவரி பதினைந்துக்கு அப்புறம் செவ்வாய் உச்சமடைகிறதுனால உங்க உடம்புல இருந்த சோம்பல் எல்லாம் மறைஞ்சு ஒரு புதிய தெம்பு, ஒரு புதிய ஜீவன் வரும். நீங்க ஜிம்முக்கு போறவரா இருந்தாலோ இல்ல விளையாட்டு வீரரா இருந்தாலோ உங்களுடைய செயல்பாடு இந்த மாசம் ரொம்ப சிறப்பா இருக்கும். தூக்கமின்மை பிரச்சனை சிலருக்கு வரலாம். அதனால தினமும் கொஞ்ச நேரம் தியானம் செய்யறது உங்க உடலுக்கும் மனசுக்கும் நன்மை தரும். குடும்பத்துல சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனக்கசப்புகள், தகராறுகள் எல்லாம் தீர்ந்து ஒற்றுமை நிலவும். ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்க தந்தையின் முழு ஆதரவும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில சின்னதா ஒரு கம்யூனிகேஷன் கேப், அதாவது தகவல் தொடர்பு குறைபாடு ஏற்படலாம். அதனால உங்க துணையிடம் வெளிப்படையா பேசுங்க. ஜனவரி பதினைந்து வரைக்கும் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஆன்மீக பயணங்கள்ல உங்க மனம் அதிகமா ஈடுபடும். புகுந்த வீட்டுல அல்லது நாத்தனார் போன்ற உறவினர்களிடம் பேசும்போது வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அங்கேயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. செவ்வாய் உச்சம் பெறும்போது இந்த மாதத்துல உங்க வேலை செய்யற வேகம் மும்மடங்கு அதிகரிக்கும். வீட்ல ரொம்ப நாளா நிலுவையில் இருந்த வேலைகளை எல்லாம் வேகமா முடிப்பீங்க. குடும்பத்துல உங்க வார்த்தைக்கு தனி மரியாதை கிடைக்கும். பட்ஜெட் விஷயத்துல சின்ன கவலைகள் இருந்தாலும் சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு முக்கியமான பரிகாரம் என்னன்னா, ஏழை குழந்தைகளுக்கு அல்லது தெருநாய்களுக்கு உங்களால முடிஞ்ச உணவை கொடுங்க. குழந்தைகளோட நெற்றியில குங்குமப்பூ திலகம் இடுங்க. இதனால நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். ஜனவரி மாதம் நிதானமா பிளான் பண்ணி செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா வெற்றி உங்க பக்கம்தான். செலவுகளை கட்டுப்படுத்தி ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. ஜனவரி மாசத்துல நீங்க முயற்சி செஞ்சு செய்யற எந்த காரியத்திலையும் தோல்வி அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாதுங்க. தொழில்ல பெரிய முன்னேற்றம் ஏற்படும். தினசரி ஹனுமான் சாலிசா படிங்க.
சூரிய வழிபாடு செய்யுங்க. பறவைகளுக்கு தானியங்கள் அல்லது உணவு கொடுங்க. நெற்றியில குங்குமப்பூ திலகமிட்டுக்கோங்க. ஜனவரி பதினைந்துக்கு அப்புறம் இந்த ருசக யோகம் உங்க ஜாதகத்துல ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். சரியான திசையில உழைச்சு உங்களுடைய ஈகோவை ஈகோ கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா எல்லா சவால்களையும் தாண்டி நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிச்சயமா நிறைவேறும். அடுத்ததாக மேஷ ராசியில் உள்ள நட்சத்திர வாரியான பலன்கள். ஒன்று, அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த அந்த நீண்ட கால இழுபறி எல்லாம் இப்போ மாறப்போகுதுங்க. உங்க குடும்பத்துல இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த அந்த சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் காத்துல கரைஞ்சு போகும். ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையா அந்யோன்யமா வாழ போறீங்க. தொழில்ல இருந்த அந்த மந்த நிலை மாறி ஒரு வேகம் எடுக்கும். உங்க கண்ணு முன்னாடி இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் விலகிடும். கையில பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். பரிகாரம்: உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயக பெருமானை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிரும். இரண்டு, பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திர நேயர்களே, இந்த மாதம் நீங்க குடும்பத்துல யாருடனும் வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு காரியத்தை செய்யும் போதும் சரி, இவங்க கிட்ட பேசலாமா, இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டு முறை நல்லா யோசிச்சு செயல்படுங்க. இது உங்களுக்கும் நல்லது, உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடிய மாதமா இது அமைய போகுது. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. ஆனா உங்க தாயாரின் உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா போயிட்டு வரணும். மூன்றாவது கார்த்திகை முதல் பாதம். கார்த்திகை நட்சத்திர நேயர்களே, இந்த மாதம் தொழில் மற்றும் வியாபாரத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இதுவரைக்கும் இருந்த போட்டிகள், பொறாமைகள் எல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். நீங்க சின்னதா ஒரு பொட்டிக்கடை வச்சிருந்தாலும் சரி, இல்ல பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கு ஏத்த லாபம் நிச்சயமா கிடைக்கும். அரசு உத்தியோகம் அல்லது தனியார் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்ப பிரச்சனைகள் படிப்படியா தீரும். கணவன் மனைவி உறவு நிம்மதியா இருக்கும். மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. மேஷ ராசியில பிறந்த பெண்களுக்கு இயல்பாகவே பேச்சு திறமை அதிகமா இருக்கும். ஆனா அந்த திறமைய வீட்டுக்கு வெளியில மத்தவங்க கிட்ட காட்டுங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற உறவுகள் கிட்ட அந்த பேச்சு திறமைய காட்டுனீங்கன்னா அது வாக்குவாதத்துல தான் முடியும். அதனால குடும்பத்துல அமைதி நிலவ கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.